வணக்கத்துக்குரிய சிவாஜி முரசு நேயர்களே, திருவிளையாடல் படத்தில் கடைசி எபிசோட்ல விறகு வெட்டியாக நடித்த சிவாஜி ஒரு வசனம் பேசுவார். ஒரு விறகை எரிச்சா சந்தன வாசனை, இன்னொரு விறகை எரிச்சா சாம்பிராணி வாசனை, அடுத்த விறகை எரிச்சா ஜவ்வாது வாசனை வரும்பார். இப்போ எதுக்கு இந்த வசனத்தை நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். 1968வது வருஷம் வந்த சிவாஜி படங்களை நினைச்சா இந்த வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு படம் புராண கதையை சொன்னது, அடுத்த படம் சரித்திரத்தை கொண்டது, மூணாவது படம் குடும்ப சென்டிமெண்ட், அடுத்ததை பார்த்தா அது கலையை பற்றி, அடுத்தது ஒரு மனுஷனோட வைராகியத்தை பற்றி, அடுத்ததா இந்த சமூகத்தோட அவலத்தை பற்றி, கடைசியாக வந்த படம் ஒரு பெரிய மனுஷனோட வாழ்க்கையை சொன்ன படம். வேற வேற ஊருக்கு போகிற பஸ்ஸோட வழித்தடம் மாதிரி வேற வேற ரூட்டில் போகிற கதையமைப்பை கொண்ட படங்கள். புது ஊரு புது அனுபவம் மாதிரி எல்லாமே வேற வேற வெரைட்டி மீல்ஸ் படங்கள். ஒவ்வொரு சாப்பாடு ஒவ்வொரு ருசி, ரசிச்சு ரசிச்சு சாப்பிட வச்சார் சிவாஜி. 1967ல கடைசி படமா ஊட்டியில போய் ஜில்லுன்னு ஊட்டி வரை உறவு படத்துல நடிச்சுட்டு 1968ல நெத்தியில நாமம் பூணூல் போட்டுட்டு வைஷ்ணவராக திருமால் பெருமையில வந்து நின்னார் சிவாஜி. அதுக்கு முன்னால் வந்த ஊட்டி வரை உறவுல பார்த்த சிக்குன்னு பார்த்த சிவாஜியா இது. ஒரு படத்துக்குள்ள உடம்ப கொஞ்சம் பெருசாக்கிட்டாரோ அப்படின்னு நினைக்க வைக்கும். கூடவே பல வேஷங்களை போட்டு மிரள வச்சிருப்பார். திருவிளையாடல் படம் சைவர்களுக்கு அப்படின்னா திருமால் பெருமை வைஷ்ணவர்களுக்கு. ரெண்டுமே சிவாஜியால கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவசரத்துக்கு தேட சிவாஜி இருக்கார், கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரே படத்துல 3-4 கதைகள் வேற. 16/2/68 வெளியான படம் திருமால் பெருமை. அப்படியே அடுத்ததா அந்த வைஷ்ணவ மேக்கப் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ராஜா ட்ரெஸ் போட்டுட்டு ஹரிச்சந்திரன் வேஷம் போட்டுட்டு வந்து நின்னார் சிவாஜி ஹரிச்சந்திரா படத்துக்காக. ராஜாவா இருந்து வெட்டியான் கேரக்டர் வரைக்கும் பண்ணியிருப்பார் சிவாஜி இந்த படத்துல. 11/4/68 வந்துச்சு இந்த படம். என்னோட வாழ்க்கையையே மாத்தின நாடகம்னு ஹரிச்சந்திரா அப்படின்னு சொன்னார் காந்தி. இப்படி ஒரு பெருமையா சத்தியம்னா என்னன்னு சொன்ன ஒரு படத்தை அதிக மக்கள் அதிக தடவை பார்த்து தாறுமாறா ஓட வச்சிருக்கணும். இல்லை என்னத்தை சொல்றது, 100 நாள் ஓடலை. 100% தரச்சான்றிதழ் படத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா அது இந்த படம் தான். இந்த பாத்திரங்கள்ல இருந்து ஒரே தாவு நல்லா சிக்குன்னு சின்ன பையனாட்ட வந்து ஜெயலலிதாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ற கதையில நடிச்சு பெரிய காமெடி ரவிஸ் பண்ணியிருப்பார் கலாட்டா கல்யாணம் படத்துல. பெருசா ரவுண்டு கட்டியெல்லாம் அடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இல்லை இந்த படத்துல. எல்லா தமாஷ் ஆளுகளை சேர்த்துக்கிட்டு அவங்களோட இவரும் கலந்து ரஸ்க பண்ணு மாதிரி சாப்பிட்டு வயிற்றை தட்டி ஏப்ப விடுற மாதிரி அசால்ட்டா பின்னி பண்ணியிருப்பார்.
கை சுண்டுற சுண்டுல 100 நாள் ஓடி தள்ளி கல்லா நிறைய கட்டுச்சு கலாட்டா கல்யாணம். 12/4/68 வெளியாச்சு இந்த படம். ஒரு நாள் முன்னதான் ஹரிச்சந்திரா படம் வெளியாச்சு. அதே கட்டுடல் ஏக ஸ்டைல்களோட சிவாஜியோட அடுத்த படம் வந்துச்சு, என் தம்பி. 7/8/68 ரிலீஸ் ஆச்சு. உருவத்தில் மாற்றம் இல்லை, கதை களம் நடிப்புன்னு பக்கா வெரைட்டியா மாஸ் காட்டின படம் என் தம்பி. ரொம்ப ரசிகர்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரைட் மூவின்னு இதை சொல்லலாம். சிவாஜியா ஒரு சீரியஸ் ஹீரோப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி வந்த படம் இதுக்கு முன்னால வந்த கலாட்டா கல்யாணம். காமெடி ஹீரோவாகவும் சிவாஜி பின்றாரே அப்படின்னு சொல்ல வச்சுச்சு. சிவாஜி படங்கள்ல சண்டையை எதிர்பார்க்க முடியாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி வந்த படம் தான் இந்த என் தம்பி. செம கலக்கல் ஹீரோவா பண்ணியிருப்பார் சிவாஜி. ஒரே டைப் சண்டையெல்லாம் இல்லாம பல விதமான சண்டை காட்சியில என் தம்பி ஒரு கலக்கல் படமா இருந்தது. இந்த என் தம்பி சிவாஜி எப்படி சிக்கல் சண்முக சுந்தரமா மாறினார்னு நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வருஷம் ஆரம்பத்துல இருந்து வந்த படங்களை பாருங்க, சிவாஜி எப்படி டிராவல் பண்ணியிருக்காருன்னு புரியும். நாதஸ்வர வித்வான் வேஷமா மீசைய மலிச்சு மொழு மொழுன்னு இருந்தா போதும். வேணும்னா எக்ஸ்ட்ராவா ஒரு குங்குமம் போட்டு வச்சுட்டா போதும். தமிழ் சினிமாவில் நாதஸ்வர வித்வான் வேஷம்னா இப்படித்தான். ஆனா தில்லானா சிக்கலார மட்டும் உலக ஒசரத்துல பார்க்க வைக்குது. ஏன்? அதுக்கு ஒரே பதில். இந்த படத்துக்கு நாதஸ்வர இசை வாசிச்ச சேதுராமன் பொன்னுச்சாமி சொன்ன பதில் தான் சரியா இருக்கும். நாங்க நகல், சிவாஜி அசல், அது போதும். தில்லானா மோகனாம்பாள் வந்தது 27/7/68. முதல்ல புராண படம், அடுத்தது சரித்திரம், அப்புறம் காமெடி, அதுக்கு பின்னால ஒரு கலக்கல், அடுத்து இந்த தில்லானா. விதவிதமா ரக ரகமா செஞ்சிருப்பார் சிவாஜி இந்த 68ல. வயசு குறைஞ்ச ஜமீன்தாரா ஆரம்பத்துல, அப்புறம் தாடி மீச நரைச்ச வயசான ஆளு போல ஒரு கேரக்டர், மகனா ஸ்மார்ட்டா சாக்லேட் பாய் மாதிரி இன்னொரு சிவாஜின்னு நடிகர் திலகம் TIME TRAVEL MACHINEல வந்து செஞ்சிருப்பாரோ அப்படின்னு நினைக்க வச்சது அடுத்த படம் வந்தப்போ. அதுதான் எங்க ஊர் ராஜா 21/10/68 வெளிவந்துச்சு. இந்த வருஷம் இதுக்கு முன்னால வந்த படங்களுக்கும் இந்த படத்துக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. அதே சமயம் ஒரு படத்துல வர்ற மேனரிசம் இன்னொரு படத்துல கொஞ்சம் கூட இருக்காது. 15/11/68 வந்த படம் லட்சுமி கல்யாணம். இந்த கேரக்டரை போய் சிவாஜி செய்யறதா, ஒன்றும் புதுசா இல்லையேன்னு தான் கதையை கேட்டா யோசிக்க வைக்கும். ஆனா சிவாஜி இந்த படத்தை பத்தி சொன்னதைத்தான் பதிலா சொல்லணும். இவ்வளவு ரசிப்பை நான் எதிர்பார்க்கவில்லைன்னு சொல்லியிருக்கிறார். இதைத்தான் சொல்லணும். அவ்வளவு ரசிக்க வச்ச படம். நடித்த எல்லாருமே சிக்ஸர் போர்னு அடித்த படம். ரொம்ப ஸ்மார்ட்டான சிவாஜியை இதுல பார்க்கலாம். இது சம்திங் டிஃபரெண்ட்னு சொல்ல முடியாத படமா இருக்கலாம், ஆனா சம்திங் ஸ்பெஷல்னு சொல்லலாம். அடுத்து 1968வது வருஷம் கடைசி படம். இது சிவாஜியே வேண்டாம்னு சொன்ன கேரக்டர். அந்த கேரக்டரை தான் உயர்ந்த மனிதனாக்கினார் சிவாஜி. எத்தனை விதவிதமான வேஷம் வகை வகையா செஞ்சு சிவாஜி ரொம்ப ஸ்பீடா 125 படத்துல நடிச்சு முடிச்சார். தமிழ் படங்கள்ல முதன் முதலா செஞ்ச நடிகர் நடிகர் திலகம்தான்.
அந்த ரெக்கார்டும் இந்த 68ஆம் வருஷம் தான் நடந்துச்சு. படத்துல க்ளோஸ் ஃப்ரெண்டா நடித்த அசோகன் சிவாஜியோட நிஜமா பேச மாட்டார். சிவாஜியோட முதல் பட டைரக்டர்கள் கிருஷ்ணன் பஞ்சு, இதுல பஞ்சு சிவாஜியோட பேச மாட்டார். ஏவிஎம் கூட இடையில சங்கடம் இருந்துச்சு. இதெல்லாம் இருந்தும் ஒரு காவியமா மாத்திருப்பார் சிவாஜி. உயர்ந்த மனிதன் சிவாஜியோட பட லிஸ்டில் மட்டுமல்ல, தமிழ் சினிமா சரித்திரத்திலேயே ஒரு ஆச்சரியமான அபூர்வமான படமா அமைஞ்ச படம். இந்த 68வது வருஷம் வந்த படங்களை பார்த்தா சிவாஜி ரொம்பவே வித்தியாசமா மாறுபட்ட படங்களை கொடுத்திருப்பார். மொத்தம் 8 படங்கள் வந்துச்சு. இதுல கலாட்டா கல்யாணம், என் தம்பி, தில்லானா மோகனாம்பாள், எங்க ஊர் ராஜா, உயர்ந்த மனிதன் படங்கள் 100 நாள் ஓடுன படங்கள். மற்ற 3 படங்களும் 60 நாளும் அதுக்கு மேலும் ஓடிய படங்கள். இந்த படங்கள் எல்லாம் கலையுலகத்துக்கு ஒரு நடிகனோட காணிக்கையா செஞ்ச படங்களாகவும் இருக்குது. வியாபார ரீதியாகவும் வெற்றி அடைஞ்ச படங்களாகவும் அமைஞ்சிருந்தது அப்படிங்கிறதா ஒரு தனி சிறப்பு. சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துக்களை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.